நீ உன்னை ஞானியென்று எண்ணாதே. ஞானம் கர்த்தரால் வரும் கிருபை. தீமை செய்வதற்கு உன் ஞானத்தை பயன்படுத்தாதே. ஊழல் செய்வதைக் கூட நீ உதவி என்று உளறுகிறாய். உண்மை நிலை உன்னை படைத்தவருக்கு தான் தெரியும். நன்மை செய்யும் மட்டும் ஞானத்தை நாற்றங்காலாக்கு. நல்லது செய்யவே ஞானத்தை ஞாயிறு போல பேசு. அப்போது அது உன் தொப்புள் வழியே உடலுக்கு ஆரோக்கியம் தரும். உன் எலும்புகள் உரம் பெற்று உறுதியாகும். கர்த்தர் தரும் உன் விளைச்சலின் செழிப்பால் முதல் பொருளை கர்த்தருக்கென்று காணிக்கை செய். உனக்குண்டான எல்லாவித செல்வங்களாலும் அவரை கனம் பண்ணு. அப்போது உன் களஞ்சியம் செழிக்கும். உன் வீட்டில் உணவு குறை எந்நாளும் இருக்காது. ஆமேன்.